அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நேற்று சாயங்காலம் மாலை பொழுதில்
لا لا، زين زين.
டீ டைமை முடித்துவிட்டு மூவரும் நடைப்பயிற்சி மேற்கொண்டோம்.
أنا أعرفه واجد إلا بالشوارع.
எங்களது ரூமிலிருந்து
والله العظيم.
சுமாராக ஒரு
أنا أعرفه بالشوارع واجد أعرفه.
10 கிலோமீட்டர்
هو على خليفة
போகிறதற்கும் வருகிறதற்கும் சேர்த்து 10 கிலோமீட்டர் நடைப்பயிற்சி பயணம் செய்தோம். அதில் உள்ள வீடியோவை சிறிதளவு இப்போ பார்ப்போம்.
كذاك تصور، كذاك تصور، كذاك تصور.
நாங்கள் போகும்போது எடுத்த வீடியோக்கள்.
أيوه
அழகான பூச்செடியின் முன்பு ஒரு ஃபோட்டோ கிளிக்.
والله يرتاح اهم شيء يطلع من بيونه.
வாங்க, மலை கிராமங்களை பாருங்கள், எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மலை கிராமங்கள்,
خوف على الخائفين.
அந்த மலை கிராமங்களிலும் எத்தனை வீடுகள் அழகாக இருக்கின்றன.
احسهم منعزلين، مسويين من القاع.
அழகான பாதை. மூவரும் மட்டும் நடந்து கொண்டு பேசி கொண்டு சிரித்து கொண்டே போய்கொண்டிருக்கிறோம்.
في والله لو منطقة أنا ارتاح فيه. تعرف ليش؟ ما ممتاز. تعرف ليش؟ ما
சுற்றி நான்கு பக்கங்களும் மலை, மலை குன்றுகள்.
بيني وما الجبل.
அதில் நடுவே அழகான வீடு. அந்த வீட்டின் அருகே ஒரு சிறிய கிரவுண்டை சிறுவர்களுக்கு அமைத்துள்ளார்கள். அழகான வீடு பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று. மலைகளை கடந்து ரோட்டுக்கு வர உள்ளோம். ரோட்டுக்கு இறங்கும் இடத்தில் எவ்வளவு அழகான கஜூர் தோட்டங்களின் பெரிச்சம்பழம் தோட்டத்தின் அழகை பாருங்கள்.
كاميرا من
அது ஒரு ஆறு. அந்த ஆறுக்கு அடுத்த சைடும் அதே மாதிரி இருக்கின்றன. ஆரஞ்சு பழத்தை பாருங்கள், எவ்வளவு காய்த்து குலுங்குகிறது. காய்கள் இன்னும் பழுக்கவில்லை. இது ஒரு வகை ஆரஞ்சு பழம். வாங்க அடுத்து மேங்கோ பார்க்கலாம். எப்படிப்பட்ட ஆட்டோ பாருங்கள். விவசாயிகள் தயார் பண்ண ஆட்டோ. எவ்வளவு மேங்கோகள் இருக்கின்றன. ஓகே, வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.